Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி பாரம்பரியமான ஒரு பருப்பு பாயாசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். வறுக்கும்போது வந்து அந்த பருப்பினுடைய கலர் மாறக்கூடாது. தொட்டு பார்த்தா அந்த ஹீட்டு ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மணம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து அதாவது ஸ்கூல் முடிய போகுது இல்லையா, அதனால் டீச்சர்ஸ் எல்லோரும் ஆளுக்கு ஒவ்வொரு டிஷ்ஷு செஞ்சு கொண்டு வருவாங்க. இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம். அப்போ நான் வந்து இந்த மாதிரி பருப்பு பாயசமும் மா இஞ்சி தொக்கும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ மா இஞ்சி தொக்கு எப்போவுமே செஞ்சு வச்சு ஒரு நாள் கழித்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்குன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதனால தான் அதை நேற்றே நான் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு பாயசம் செஞ்சு அதை எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ அதுக்காக தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இந்த அளவுக்கு கலர் மாறாமல் ஆனால் நல்லா ஹீட்டாகி ஒரு மணம் வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் இதை வந்து இப்போ குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா அன்றைக்கி எழுந்திரிச்சது லேட்டு, கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திருக்கலை. ஸோ அதனால் லேட்டாக எழுந்திரிச்சனால நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் இதை வைக்க போகிறேன், வேக வைக்க போகிறேன். பருப்பு ஆறுன உடனே நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒன்றரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அதை எந்த மெஷரிங் கப் வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிறதுல ஒரு ஒன்றரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கு நம்ம மூன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து இப்போ ரெண்டு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியும் நம்ம கொஞ்சமாக எடுத்து ஒரு பத்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இதையும் நம்ம ஓப்பனில் வேக வச்சுக்கலாம். இந்த பருப்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே அதுவும் வேகட்டும். பருப்பு நல்லா ரெண்டு விசில் வச்சு எடுத்து ஸ்டீமும் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பாச பாசி ஜவ்வரிசியை வந்து தனியாக வேக வச்சு அதுவும் நல்லா மசிஞ்சு வெந்துடுச்சு. அதையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். இங்கே வந்து வெல்லம், இது என்ன அளவு அப்படின்னாக்கா வந்து இப்போ நம்ம வந்து ஒன்றரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். ஜவ்வரிசி அரை கப்பு, அப்போ ரெண்டு கப்பு அப்படின்னா மொத்தம் நாலு கப்பு எடுக்கணும். இல்லை அப்படின்னா அரை கிலோ பாசிப்பருப்புனா ஒரு கிலோ வெல்லம், அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தில் ஒரு கால் கப்பு, இது வந்து கரைஞ்சி இதோட தூசி எடுக்கிறதுக்காக கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா, இது வந்து பாகுபதெல்லாம் வர வேணாம், கரைஞ்சால் மட்டும் போதும். நல்லா இங்கே பாருங்கள், கரைஞ்சி வந்துருச்சு இல்லையா. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இல்லை, நாங்கள் அந்த.
இப்போ வேலை நடந்துட்டுருக்கும்போதே நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு இந்த தேங்காவை நல்லா பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். அதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். சைடில் ஒவ்வொரு பக்கமாக எல்லா வேலையும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் இல்லை, தேங்காய் கட் பண்ணி போட்டது இந்த அளவுக்கு நல்லா, அதுவும் சிம்மில் வச்சு தாங்க, கரைஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம வதங்கினப்புறம் எடுத்து ஒரு இதில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் வறுத்து அதே நெய்யிலேயே நம்ம முந்திரி பருப்பை நல்லா உடச்சி போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ செவந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பேக்கெட் மாற்றிட்டு நம்ம கிஸ்மிஸ் பழத்தையும் வறுத்துக்கலாம். அதே நெய்யிலேயே நான் கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டு நல்லா அது புஷ்ஷுன்னு வந்தோடனே நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு அடிக்கனமான ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ வேக வச்ச ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வேக வச்சதுனால இது எல்லாமே கெட்டியாக இருக்கும். இதில் வந்து நம்ம அதுக்காக பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா கொதிக்கிற தண்ணி, அதில் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ நம்ம திரும்ப கொதிக்க விட போகிறோம். இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம அந்த சர்க்கரை கரைசலை வேறு நம்ம ஊற்றுவோம்ல, அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் மாறும். அப்படி வச்சாதான் நம்ம வந்து குடிக்கும்போது இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம குடித்தோம் அப்படின்னாக்க கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போயே நம்ம கெட்டியாக வச்சிட்டோம் அப்படின்னாக்க சரியான கரெக்டான பதத்தில் இப்போ வச்சிட்டோம் அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் வந்து அப்படி சக்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பா பாகை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ எல்லாம் நம்ம பாகை ஊற்றிட்டோம். பாகை இல்லை, அந்த சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். கொதிக்கட்டும். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். அது வந்து இன்னும் வந்து அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். இந்த அளவு தண்ணியாக இருக்கே அப்படின்னு யோசிக்க வேணாம். இப்படி இருக்குருந்தா தான் வந்து நமக்கு அடுத்து கொஞ்சம் நேரத்துலலாம் நம்ம குடிக்கும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். அதுவும் இன்றைக்கி வந்து மத்தியானம் தான் ஸ்கூலு. ஸோ காலையில் நம்ம இப்போ செய்கிறோமா, காலையில் ஏன் செய்கிறேன் அப்படின்னாக்கா வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கணும்ல. இப்போ அவங்கெல்லாம் ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு போவாங்கல்ல, அதுக்காக இப்போ காலையிலே வைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த பதத்தில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வந்து நாகர்கோயில் கேரளாவில் இது வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு, ரொம்ப பாரம்பரியமான ஒரு இது. எல்லா கல்யாண வீட்லேயும் இது இருக்கும். இது வந்து நிறைய பேர் செய்யும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு கொல கொழப்பு தன்மையோடு உள்ளே ஊற்றுவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் இந்த இப்படி செய்யும்போது இந்த வெல்லம் போட்டோன்னா கொஞ்சமாக அப்படி பருப்பெல்லாம் அப்படி தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும்போது இது வேறு ஒரு சுவையில் இருக்கும். கடைஞ்சி விட்டேன்னா அது வேறு சுவையில் இருக்கும். இது வந்து அப்படியே நீங்கள் அந்த கேரளாவில் கல்யாண வீட்டில் குடிக்கிற மாதிரியான ஒரு சுவையை உங்களுக்கு நினைவூட்டும். லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம மணத்துக்காக ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். என்ன கலராக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? நல்லா பொடி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி அதை நான் வந்து பொடி பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் நல்ல ஏலக்காய் வந்து பொடியாகும் அவசரத்துக்காக.
நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, தேங்காய், கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். இது நம்மளோட விருப்பம்தான். எவ்வளோக்கெவ்வளோ நிறைய போட்டு அப்படி ஒவ்வொரு கடிக்கும் அந்த முந்திரி பருப்பும் தேங்காவும் வரும்போது சும்மா டேஸ்ட் அப்படி கொண்டா கொண்டான்னு இருக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் இப்போ கீழே இறக்கி வச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா குடிக்கிற கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ இது வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சேர்க்க போகிறேன். இந்த பாருங்கள், தேங்காய் பால் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நிறைய பாயசம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு கெட்டி தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் இதை ஊற்ற போகிறேன். இல்லைன்னா சில டைமில் வந்து கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி ஆகும். இதில் வந்து நீங்கள் பசும்பால் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் இறக்கி வச்சு ஆறுன பாலாக ஊற்றி கிண்டி கொடுங்க கடைசியாக. இப்படி கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம ஆஃப் பண்ண உடனே ஊற்றினோன்னா சில நேரங்களில் திரிஞ்சு போன மாதிரி ஆகும். அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இதை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்போ குடிக்க தான் போகிறோம். ஓகே, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கட்டியான தேங்காய் பால் ஊற்றினப்பறம் நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை. அப்படி உங்களுக்கு ஹீட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு கொதிக்கலாம் விட வேண்டாம். அப்படி கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே இறக்கி இறக்கிற வேண்டியதான். அது ஊற்றினப்புறம் இன்னும் கொஞ்சம் கலர் மாதிரி இன்னுமே நல்லாயிருக்கும். சுவை சும்மா தூக்கலாக இருக்குங்க. எவ்வளோ பருப்பெல்லாம் கிடக்குது பார்த்தீங்களா. இதுதாங்க இதில் வந்து மாசாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.